Hello guys, welcome to fishing Benit. Guys, இன்றைக்கி நம்ம என்ன ராடு வச்சு யூஸ் பண்ண போகிறோம்னா shooter spin fishing art. Super முடிச்சுட்டிங்க போங்க. மச்சான், வருது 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 மச்சான் வருது. வெயிட் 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 வெயிட், அதான் சொல்கிறேன், அங்கே போ இங்கே போ. ஃபோட்டோ ஷூட் நடக்கு. Action. Night fishing start. First cast.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
Hello friends, welcome to fishing minute. Guys, இது ஒரு பெரிய வீடியோவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பெரிய வீடியோ தான். ஏன்னா எங்களுக்கு பேக் டு பேக் எங்களுக்கு FISH நிறைய ஸ்ட்ரைக் ஆச்சு. நிறைய மீன் லேண்ட் பண்ணியிருக்கோம், நிறைய மீன் மிஸ் ஆச்சு. ஸோ கைஸ், வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்லோ ஆகாது.
என்னது
ஏன்னா அடுத்தடுத்து எங்களுக்கு மீன் எங்கெங்கே அடிச்சிச்சோ ஸோ ஸ்ட்ரைக்கை மட்டும்தான் காமிச்சிருக்கோம்.
இதுல பூண்டு இருக்கு, அதை கணக்கு பண்ணி போட வெள்ளை இருக்குல்ல பூண்டு போடலாம், ஜிக்கு போடலாம்.
கைஸ், இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆனா டெப்த் தான்
மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவில் என்னென்ன பிடிக்கும் பிடிக்கலங்கிற விஷயத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அல்லப்பற ஸ்டார்டிங். ஓய் சூப்பர். ஏய் பருவட்டு
2 கிலோ 3 கிலோ வரும் போல. ஓடிட்டு பார்க்க மாமா.
எடு எடு மச்சான், வருது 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 மச்சான் வருது. வெயிட் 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 வெயிட். ஐயோ என் ஜிக்கு உள்ள கிடக்க. வசந்த் மாதிரி வாங்குறியா?
ஸ்லோ பண்ணு,
ரைட் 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 ரைட், மெது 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 மெது.
டக்குனு பிடிச்சி உள்ள போடுங்க.
நல்ல சைஸ் தான் இல்லை, தூக்கிடு தூக்கிடு. கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பின்னாடி. சாரு நல்ல சைஸ்.
மெதுவா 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 ஸ்லோ.
அப்படி இரு, வெயிட் பண்ணி எடுக்காத, வருவோம்.
பொறுமை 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 பொறுமை.
அடிச்சான்.
ஐஸ் பாருங்க, பொறுமை பொறுமை.
வரட்டும் வரட்டும், பார்த்துக்கோ பார்த்து பார்த்துக்கோ.
தலையை மாத்தணுமா?
என்னாச்சு? ட்ராக் ஃப்ரீயா இருந்ததா? மெதுவா ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டான். அல்லா
மச்சான் அழைச்சிட்டாப்ல.
தம்பி காட்டு கைஸ்.
நல்ல வேலை நம்மளோட சின்னதுதான்.
ஆமாப்பா, உன்னோட சின்னதுதான் கால்டு. ம்
அதான்
அதையில அடிச்ச இல்லை, ஓராள அடி போயிரு.
அடி அடி
சும்மா அடிங்க, காத்துக்கு அங்கதான் வழி, உள்ளதான் வரும்.
அடி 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 மச்சான்.
ஐயோ வெளியே வந்துட்டு
அடிச்சு
இல்லை இல்லை இல்லை
பைய பைய பைய
போனவா பண்ணட்டா பிடிக்கவா?
வரட்டு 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 வரட்டு. போடு தம்பி, ஒரு தடவை போடு. மச்சான் வாங்குறியா?
வாங்க, நான் வாங்க. கிளம்பி மனுஷன்.
Okay okay okay.
Camera camera
Right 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 right.
இங்க வந்து அடிச்சுட்டு எதுக்கு அவசரப்படுறீங்க? எடுக்கல, நான் மேல எடுக்கலையே. இப்படியே அடிக்காம இப்படியே அடிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இனி அடிப்போம் தம்பி. பின்னாடி ராடு இருக்கு. வாங்க பொறுமையா. சைஸால மண்டுகன்மா
வேலை வந்துட்டு கிளம்புங்க.
கொஞ்சம் லீட் ரோட்டு.
மச்சான் லைட்டா தான் இருக்கு, தட்டி விட்டுரு.
பேல் ஓப்பன் பண்ணு, பேல் ஓப்பன் பண்ணு.
லைட்டா தான் இருக்கு நண்பா.
ஆ பார்த்து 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 பார்த்து.
விடு நண்பா, லைட்டா யூஸ் தட்டி.
எல்லாம் இரு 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 இரு.
பொறுமை பொறுமை. கட் பண்ணி விட்டுரு, வாயை கட் பண்ணி விட்டுரு. கட் பண்ணல.
அடிக்கல.
சூப்பர் தம்பி. என்னாச்சு?
இங்க வந்து அடிச்சுடா. இங்க வந்து அடிச்சுட்டு எதுக்கு அவசரப்படுறீங்க? எடுக்கல, நான் மேல எடுக்கலையே.
இதெல்லாம்
என்னடா அடிச்சா அடிச்சா
புடிங்கிட்டு போயிட்டு
இல்ல கேஷ் பண்ணுங்க, எனக்கு ஸ்ட்ரைக் மிஸ், ஸ்ட்ரைக் மிஸ் கேஷ்
விட்டுட்டா.
அத்துட்டு
பண்ணுங்க.
தம்பி என்னடா இவங்கள மாத்துங்க. இப்போ
ரெண்டு பாப்பற அப்படின்னு
டைமிங் அளவா அடிச்சு மூணு பேருக்கும்.
லைன் உருவிட்டு இருந்தா.
நீ தானே கட்டுன. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
Super super.
பொறுமை பொறுமை பொறுமை.
பொறுமை பொறுமை பொறுமை.
மச்சான் பெரிய பேப்பர் போடு, எனக்கு பெருசு தான் அடிச்சு. தம்பி கடைசியில் சிரிக்க வச்சாச்சு. அப்பாடா,
ஏசு முதல் முறை குப்புற விழுகின்றார். ஏன்னா இதுல மீன் கிடக்கு, இதுல மீன் கிடக்கு, இதுல மீன் கிடக்கு. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இந்தா, உடபடி.
Super super. ஏன் இது எல்லாம் கிடக்குன்னு தெரியலையே.
ராட மேல தூக்கு. அவனை பிடிக்கும் மச்சான், மச்சான் அவனை பேட்டை பிடி. பேட்டை பாரு, அவன் பேட்டை பிடி, அவனை பிடி.
டின் டின் டா, டின் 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 டா.
பிடி பிடி, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பொறுமை பொறுமை பொறுமையா.
ஒன்றும் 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 இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ முள்ளு முள்ளு பாரு,
கோல்டு மீன்
அது தட்டு தான் போகும். லாஸ்ட் கேஸ் இதில் அடிக்கல நான் படையப்பா மூச்சு நின்று போச்சு. இந்த தம்பி அடிச்சான்.
பரவாயில்ல, வெயில் பொறுமை வசந்து.
வேண்டாம் வேண்டாம்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. வரல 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 வரல. வந்துட்டு வந்து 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 பொறுமை பொறுமை. அவனுக்கு மட்டும் வசந்து. உன் இஷ்டப்படி பண்ணிட்டு பிடிக்கும். பொறுமை, அவ்வளவுதான். பொறுமை. கொஞ்சம் சைஸ், கொஞ்சம் சைஸ் நிப்பாட்டிக்கோ. அது உள்ள இழுக்கும் போதுல நீ இழுக்காத, நிப்பாட்டு நிப்பாட்டு.
ராடை நேர வை, நேர வை ராடை. ஆ
அது இழுக்கும் போதுல நீ இழுக்காத.
ராடை எப்படி நேர வச்சுவாங்க தெரியுமா? ஆ ஓ ஓகே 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 ஓகே. மெது மெது மெது, கொஞ்சம் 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 கீழே போகண்டா, கொஞ்சம் கொஞ்சம்
பொறுமை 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 பொறுமை. ரைட்டு ரைட்டு
பொறுமை.
ரைட்டியா ரைட்டியா ரைட்டியா.
இல்லை இல்லை, பாப்பரில் பிடிக்காது, பாப்பரில் பிடிக்காது. ஆ பெயில் பெயில் ஓப்பன் பண்ணிக்கோ.
நேரம் வந்துருச்சு.
பெயில் ஓப்பன் பண்ணு தம்பி, பெயில் ஓப்பன் பண்ணல, அவ்வளோதான், ஃப்ரீ ஆயிரும். பாக்ஸில் போடுவோம் கால் வா. Weight weight weight. இல்லை என்ன மீன் அடிச்சானா?
நான் மீன் அடிச்சு கொண்டு வந்துட்டு இருக்கேன் மச்சான்.
ஏன்னா நான் பார்க்கவே இல்லை, சொல்லாண்டா மழை.
சின்ன குஞ்சு மச்சான்.
இல்லை தூக்கிடு தூக்கிடு. இதெல்லாம் பாப்பரில் அடிக்குமா?
ஒட்டி அடிச்சீங்கன்னா மீன்
இல்லை,
ரைட்டா?
ஆமாம், பிடிச்சு விட்டான்.
சைக்கிள் சைக்கிள்
கொன்று பிடிங்க,
அதுல மீன் பிடிக்கிற மாதிரி தான் வேட்டு.
முடிச்சு விட்டீங்க போங்க, அடிச்சிருவோம். ஸ்ட்ரைக் மிஸ்ஸு
பாத்துருக்கா?
பாப்பர். ஸ்ட்ரைக் மிஸ்ஸா இல்லை என்ன புரண்டுட்டு பாப்பாரு.
அடிக்கணும். மணி 5 கூட ஆகல. பாத்திரம் அடிப்பானா? பாத்திரம் அடிப்பானான்னு கேட்க.
பாப்பர் புரண்டுது, புரட்டி புரட்டி விடுவோம் மச்சான் மெதுவா வந்து.
யாராச்சும் ஒரு ஆள் 130 போய் போட்டு பாருங்கன்னா கேட்டேன்.
யாராவது காப்பாத்துங்களேன், யாராவது போனீங்களே, யாராவது சிக்கு போடுங்களேன். ஏன் நீ செய்ய மாட்டியா? தம்பி கொஞ்சம் அடி வெளியே. ப்ரொப்பலர் ப்ரொப்பலர் பார்த்து.
கொஞ்சம் வாடகை
ஓ பார்த்து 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 பார்த்து. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை
ஆச்சு வசந்தனே ஐயா சும்மா போயிட்டு
இல்லை இல்லை, வலிக்கிட்டு வலிக்கிட்டு.
ஏன் இல்லாம
ஏ good size, nice try.
மச்சானோட சின்னதுதான், அப்புறம் பரவாயில்ல.
மாத்தி அடிக்கடிதான்.
ஃபோட்டோ ஷூட் நடக்கு. ஆக்ஷன். வாய். Night fishing start. First cast.
First class கல்லுகள் first class
தூக்கு தூக்கு
போடாமா.
தூக்கு தூக்கு தூக்கு. இல்ல அடைய போற நேரம் பட்டு பட்டுன்னு அடிப்பான். லைனை கொஞ்சம் டைட்டாகவே வைங்க.
நீங்க மச்சான் பிடிச்சிடலாம், இருந்து போவோம் நைட்டா.
இல்லை இது யார் இது?
இது ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
கோஸ்ட் கார்டா? சே பாப்பரை புடிங்கிட்டு போயிட்டல எனக்கு. பாப்பரை புடிங்கிட்டு போயிட்டு. இந்தா
பொறுமை பொறுமை பொறுமை.
பொறுமை கடலிலும் பெரியது.
இதை பொடியா சின்ன பொடிய
சிறுவண்டு
பொடியா சிறுமை
பேரு.
உள்ள போதுல, ஏன்னா உள்ள போகுது.
வாங்க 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 வாங்க.
பொடியன்
Bail bail open, bail open. தேரகம் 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 ரிலீஸ் பண்ணிடு.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.